Hi students, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் I I T J E E previous year question paper பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த கொஷினுக்கான சொல்யூஷன்ஸை எப்படி ஈஸியாக கொண்டு வரலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய கொஷின் பாருங்கள். The area of the region bounded by the curves x square is equal to four y and the straight line x equal to four y minus two is option A seven by eight square units, option B five by four square units, option C nine by eight square units, option D three by four square units. இந்த கொஸ்டினை நம்ம கவனமாக பார்க்கணும். இரண்டு வளைவரைகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. X square is equal to four y, நமக்கு தெளிவாக தெரியுது இது வந்து ஒரு பரவளையம், அதாவது மேல் நோக்கி திறப்புடைய ஒரு பரவளையம். அதே போல் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன், ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க, x equal to four y minus two. இப்போ நாம் என்ன பண்ணோம்னா இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பை நாம் கண்டுபிடிக்கணும். இந்த கொஸ்டின் வந்து நம்மளுடைய ப்ளஸ் டூவில் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து தான் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணோம்னா நம்ம ஏற்கனவே நம்முடைய ஏர்லியர் கிளாஸில் படித்த சில பேசிக் கான்செப்ட் எல்லாத்தையுமே நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்முடைய இந்த ப்ராப்ளம் வந்து ஈஸியாக நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். ஸோ என்னென்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. நேர்கோடு கிளாஸ் டென்த்தில் ஆயத்தொலைவு வடிவியல் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். தொகையிடலின் அடிப்படை விதிகள் கிளாஸ் லெவனில் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு கிளாஸ் டுவெல்ல தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இந்த பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாமே நமக்கு தெரிஞ்சுன்னா நம்மளுடைய ப்ராப்ளம் ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம ரிவைஸ் பண்ணுவோம். நேர்கோடு, நேர்கோடுனா நமக்கு தெரியும் பொதுவான சமன்பாடு. நேர்கோடினுடைய பொதுவான சமன்பாடு அப்படின்னா A X plus B Y plus C equal to zero. இந்த சமன்பாடை எக்ஸ்ஒய் தளத்தில் பொறுத்தனா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு நேர்கோடு நமக்கு கிடைக்கும். தொகையிடலின் அடிப்படை விதிகள் நிறைய விதிகள் நம்ம படிச்சிருப்போம். அதில் அடுக்கு விதியை மட்டும் நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். அதுக்கான ஃபார்முலா என்னென்னா integral x power n dx equal to x power n plus one by n plus one plus c. இங்கே என்ன கண்டிஷன்னா n not equal to minus one. இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு. ஸோ இந்த கான்செப்ட் தான் நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். Y equal to f of x அப்படிங்கிறது ஒரு வளைவரை, y equal to g of xங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளையும் நம்ம எக்ஸ்ஒய் தளத்தில் F of x greater than or equal to g of x for all x belongs to a comma b. அனைத்து x belongs to a comma b க்கும் f of x greater than or equal to g of x ஆ இருந்துச்சுன்னா இவ்விரு வளைவரைகளுக்கும் இந்த கோடுகள் x equal to a மற்றும் x equal to b ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படின்னா நம்ம என்ன ஃபார்முலா எழுதுவோம்னா integral a to b f of x minus g of x into dx நம்ம எழுதுவோம். அதாவது y அச்சினுடைய மிகை திசையிலிருந்து நம்ம பார்க்கும்போது இந்த y equal to f of xங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம்னா மேல் உள்ள வளைவரைன்னு சொல்லுவோம். Y equal to g of xங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம்னா கீழ் உள்ள வளைவரைன்னு நம்ம சொல்லுவோம். மேல் வளைவரையை கேபிட்டல் யூன்னு நம்ம ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம், கீழ் வளைவரையை கேபிட்டல் எல்லுன்னு நம்ம குறிச்சிருக்கோம். இப்போ இந்த இரண்டு வளைவரைகளுக்கு இடைப்பட்ட பரப்புக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏரியா, அதனால் A capital A equal to integral a to b yu minus yl dx. So இந்த கான்செப்ட்லாம் யூஸ் பண்ணி தான் நம்முடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்முடைய கொஸ்டினுக்கு வருவோம். X square is equal to four y. இது வந்து ஒரு மேல் நோக்கிய பரவளையம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ரஃபாக டயக்ராம் வரையலாம். இது எக்ஸ் ஆக்சிஸ், அது வந்து ஒய் ஆக்சிஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ x square is equal to four ஒய்ங்கிறது எப்படி வரையோம்னா ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வரைவோம். So x square is equal to four y. அடுத்து நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா x equal to four y minus two அப்படிங்கிற ஒன்றை கோடு, ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க. X equal to four y minus two என்ற கோடு. இது ஒரு வளைவரை, இது ஒரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு வேணும். அப்போ இந்த கோடை நம்ம என்ன பண்ணணும்னா இதில் ட்ரா பண்ணணும். இது எப்படி இப்போ என்ன பண்ணலாம்னா வழக்கமாக எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துகிட்டு ஒய்யை கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோனா zero equal to four y minus two. அப்போ இது எப்படி எழுதலாம்? ஃபோர் ஒய் ஈக்குவல் டு டூன்னு நம்ம எழுதலாம். Y equal to two by four. இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னா one two are two, two two are four. அதாவது y equal to one by டூன்னு கிடைக்கும். நமக்கு ஒரு புள்ளி கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero comma one by two. நம்ம கிராஃபில் குறிக்கும் போது எப்படி எடுத்துக்கலாம்னா ஜீரோ கமா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னா ஒய் ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்கலாம். ஒய் ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸ் ஈக்குவல் டு இது ஜீரோ ஆயிரும் மைனஸ் டூ. மற்றொரு புள்ளி நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ கமா ஜீரோ. இப்போ இந்த இரண்டு புள்ளிகளும் வரைபடத்தில் குறிக்கலாம். மைனஸ் டூ கமா ஜீரோ அப்படிங்கிறது இங்கே இருக்கும், மைனஸ் டூ கமா ஜீரோ. அடுத்த புள்ளி பார்த்தீங்கன்னா zero comma zero point five. இப்போ ஜீரோ கமா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னா ஸோ இப்போ இந்த இடத்துல வரும். எக்ஸ் வந்து ஜீரோ, ஒய் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். இப்போ இந்த புள்ளியில் நினைக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு கோடு வந்து வரையணும்.
ஓகேங்களா? இப்போ இதை நம்ம வரைபடத்தில் பார்க்கலாம். அந்த கிராஃபை இங்கே பாருங்கள். நமக்கு இரண்டு வளைவரைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா x square is equal to four y, மற்றொரு வளைவரை வந்து பார்த்தீங்கன்னா x minus four y equal to minus two. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய இந்த புள்ளியையும் இந்த புள்ளியும் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாடு x square equal to four ஒய்ங்கிறத சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். இதை சமன்பாடு நம்ம ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம்னா முதல் சமன்பாடு எப்படி எழுதலாம்னா x square by four equal to ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இந்த ஒய்யோட மதிப்பை இந்த இரண்டாவது சமன்பாடில் நம்ம பிரதிடுவோம். அப்போ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஃபோர், ஒய்க்கு பதில் என்ன போட போகிறோன்னா x square by four minus two. So பார்த்தாலே நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது. இந்த ஃபோர் ஃபோர் அடிபட்டுரும். மிச்சம் இது எப்படி இருக்குன்னா x equal to x square minus two. இது ஒரு இருபடி சமன்பாடு. இதை நம்ம மாற்றி எழுதலாம். எப்படின்னா x square minus x minus two equal to ஜீரோன்னு நம்ம எழுதலாம். X square minus x minus two equal to zero. இதோடைய தீர்வுகள் பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ பெருக்குனா மைனஸ் டூ வரணும், கூட்டுனா மைனஸ் ஒன்று வரணும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டுன்னு போடலாம். மைனஸ் ரெண்டுங்கிறனால நம்ம இங்கே பெரிய இடத்துல இருக்கிற மைனஸ் போடுவோம். ஒன்று பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கூட்டினீங்கன்னா இங்கே மைனஸ் ஒன்று. அப்போ இது எப்படி எழுதலாம்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று x minus two equal to ஜீரோன்னு எழுதலாம். அப்போ இதுலேருந்து இதை கம்பேர் பண்ணலாம். இதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது x plus one equal to ஜீரோன்னா நமக்கு என்ன வரும்னா x equal to minus one. X minus two equal to zero, x minus two equal to ஜீரோன்னா நமக்கு x equal to two. So இந்த ரெண்டு கோடுகள் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ வெட்டும் புள்ளிகள் வேணும்னா நமக்கு ஒய்யும் வேணும். இதில் பிரதிடுவோம். Y equal to x square by ஃபோரில் first x equal to minus ஒன்றுன்னு பிரதிடுவோம். இப்போ நமக்கு என்ன கிடைக்குன்னா ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் பை ஃபோர்னால் நமக்கு என்ன தான் கிடைக்கும்னா ஒன் பை ஃபோர். இந்த ஒன் பை ஃபோராக நம்ம சுருக்கணும்னா என்ன வரும்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ். அப்போது முதல் புள்ளி என்ன எடுத்துக்கலாம்னா ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று comma zero point two five. அடுத்தது இரண்டாவது புள்ளி கண்டுபிடிக்கணும். எக்ஸ் ஈக்குவல் டு டூ. அப்போ ஒய் ஈக்குவல் டு என்ன வரும்னா டூ ஸ்கொயர்னா நமக்கு என்ன ஆயிரும்னா ஃபோர். அப்போ ஃபோர் டிவைட் பை ஃபோர்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்னா ஒன். இப்போ ரெண்டாவது புள்ளி நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா B equal to two comma one. ஓகேங்களா? ஸோ இந்த புள்ளிகளை நம்முடைய வரைபடத்தில் இப்போ பார்க்கலாம். பாருங்கள். ஸோ இது ஒரு வளைவரை, இது ஒரு மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரையிலும் வெட்டிக்கொள்ளக்கூடிய புள்ளிகள் பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஒரு ஏங்கிற ஒரு புள்ளி, இது வந்து பிங்கிற ஒரு புள்ளி. எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு மற்றும் இந்த இவ்விரு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தினுடைய பரப்பை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும்.
நமக்கான ஃபார்முலா தெரியும், x equal to a, x equal to b, மேல் வளைவரை கீழ் வளைவரை இன்ட்டு dx. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு, நம்ம படத்தில் பாருங்கள், ஸோ லோயர் லிமிட் கீழ் எல்லை பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, மேல் எல்லை பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு. இப்போ மைனஸ் ஒன்று டு ரெண்டு. மேல் உள்ள வளைவரை பாருங்கள், இதுதான் மேல் உள்ள வளைவரை. X minus four y equal to minus two, x minus four y equal to minus two. In terms of ஒயில் எழுதலாம். Minus four y equal to minus two minus x. மைனஸால் பெருக்கும்போது நமக்கு என்ன ஆயிரும்னா எல்லாமே ப்ளஸ் ஆயிரும். இப்போ ஃபோர் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு ப்ளஸ் எக்ஸ். இப்போ ஒய் ஈக்குவல் டு இது எப்படி எழுதலாம்னா எக்ஸ் ப்ளஸ் டூ பை ஃபோர்னு எடுத்துக்கலாம். இது ஒய். ஓகேங்களா? அடுத்தது கீழ் வளைவரை பார்த்தீங்க அப்படின்னா x square is equal to four y, x square is equal to four y. நம்ம இது இங்கே எழுதுகிறோம், x square is equal to four y. இது எப்படி எழுதலாம்னா x square by four equal to ஒய்ன்னு நம்ம எழுதலாம். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோடு வந்து மேலுள்ள வளைவரை, இந்த பரவளையம் வந்து கீழ் உள்ளது. அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னா, ஸோ மேலுள்ள வளைவரை பார்த்தீங்கன்னா x plus two by four minus x squared by four into dx. இப்போ இதை என்ன பண்ணலான்னா இந்த ஒன் பை ஃபோரை பொதுவாக வெளியே எடுத்துடலாம். A equal to one by four வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டிங்கன்னா மிச்சம் என்ன வரும்னா மைனஸ் ஒன்று to two x plus two minus x square dx. நமக்கு தெரியும் தொகையிடலின் அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி நமக்கு தெரியும். ஸோ அந்த விதியை பயன்படுத்தி ஏ ஈக்குவல் டு இதை தொகையிடலாம். ஒன் பை ஃபோரை பொதுவாக வெளியே வச்சுக்கலாம். எக்ஸை பண்ணால் x square by two, two டூவை பண்ணால் two x minus x squared பண்ணால் x power three by three, மேல் எல்லை கீழ் எல்லை. இப்போ நம்ம எல்லைகளை பிரதிடலாம். A equal to one by four, மேல் எல்லையை ஃபஸ்ட்டு பிரதிடலாம். எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்கொயர் என்ன ஆயிரும்? நாலு. அப்போ என்ன பண்ணலாம்னா நாலு பை ரெண்டு ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு என்ன ஆயிரும்? நாலு மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டு பவர் மூணு, ரெண்டு பவர் மூணு என்ன தெரியும்? எட்டு. இப்போ என்ன வரும்னா எட்டு பை மூணு. இது மேலெல்லை கழித்தல் கீழெல்லை மதிப்பை பிரதிடுவோம். மைனஸ் ஒன்று, எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போட்டால் என்ன வரும்? மைனஸ் ஒன்று ஸ்கொயர்னா ஒன்று, அப்போது ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் இங்கே பாருங்கள், எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போட்டால் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று என்னவா மாறும்னா மைனஸ் ரெண்டு மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போட்டிங்கன்னா மைனஸ் ஒன் ஹோல் கியூப் என்ன வரும்? எகெயின் மைனஸ் ஒன் வரும். இப்போ ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸுக்கு என்னவா மாறிடும்னா ப்ளஸ் ஒன் பை த்ரீ அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். One two are two, two two are four. அப்போது A equal to one by four. இது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டூ ப்ளஸ் ஃபோர் என்னென்னு கிடைக்கும்னா சிக்ஸு. அப்போ six minus eight by three, இது ஒரு டேமு. மைனஸ் சிக்ஸை வந்து எல்சிஎம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே த்ரீயால் பெருக்கணும், அங்கேயும் த்ரீயால் பெருக்கணும். அப்போ என்ன எடுத்தீங்கன்னா ஸோ மேலே த்ரீ வரும், இங்கே கீழே ஒன்று இருக்குது, இங்கே சிக்ஸால் பெருக்கணும், இங்கேயும் சிக்ஸால் பெருக்குவீங்க. ஸோ மைனஸ் பன்னெண்டு, இங்கே ரெண்டால் பெருக்குவீங்க, இங்கேயும் ரெண்டால் நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ ப்ளஸ் ரெண்டு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா A equal to one by four. இதை சிம்ப்ளை பண்ணலாம். ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டில் எட்டு போயிடுச்சுன்னா எவ்வளோ? பத்து. பத்து பை மூணு மைனஸ், இதை சிம்ப்ளை பண்ணலாம். மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டுன்னா என்ன வரும்? Minus ten. Minus ten plus த்ரீன்னு என்ன வரும்? Minus seven. அப்போ என்ன ஆகும்னா ஆல்ரெடி இங்கே ஒரு minus seven, minus two minus என்ன ஆயிரும்னா ப்ளஸ் செவன் பை சிக்ஸ். இப்போ area equal to one by four, one by four. இதில் இப்போ சிக்ஸு காமனாக நம்ம எடுப்போம். சிக்ஸ் எடுக்கும்போது பை சிக்ஸ் எடுப்போம். இங்கே டூவால் மல்டிப்ளை பண்ணோம், இங்கே ஏதாவது டூ மல்டிப்ளை பண்ணோம், டூவால். அப்போ என்ன கிடைக்கும்னா six twenty plus seven, twenty plus seven. இப்போ A equal to one by four. இது என்ன ஆகும்? Twenty seven by six. இதை சிம்ப்ளை பண்ண முடியுமா? முடியும். தேர்ட் டேபிளில் two three are six, nine three are twenty seven. அப்போ ஏ ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்குதுன்னா நைன் பை எயிட், ஒன்பது பை எயிட், எட்டு சதுர அலகுகள் நமக்கு கிடைக்குது. அப்போது இரண்டு வளைவரைகள் மற்றும் கோடுகள் எக்ஸ் ஈக்குவல் டு ஏ மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு பி ஆகியவற்றால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தினுடைய பரப்பு நமக்கு என்னென்னு கிடைச்சிருக்குன்னா ஒன்பது பை எட்டு சதுர அலகுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஆன்சர் ஈஸியாக சொல்லிடலாம். The area of the region bounded by the curves x squared is equal to four y and the straight line x equal to four y minus two. X squared is equal to four y என்ற பரவளையம் x equal to four y minus two என்ற கோடு, இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சோம். Option A, option B, option C, option D. என்ன ஆன்சர் சொல்லுங்க? So option C nine by eight square unit is a correct answer. This is the correct answer. இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு I I T J E E previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.